Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் நைட் சாப்பாடுக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். நார்மலாக சிக்கன் பிரியாணி செய்யாமல் தலப்பாக்கட்டு பிரியாணி ஸ்டைலில் வந்து சிக்கன் பிரியாணி வந்து செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு மசாலா அரைக்கணும். ஃபஸ்ட்டு என்ன மசாலா அரைக்கணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறமாட்டி பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த ஸ்பைசஸ் எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், எதுவுமே வறுக்க வேண்டாம். அப்படியே நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது கூட கொஞ்சம் கான முந்திரி பருப்பும் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மசாலா வந்து அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து தொலியெல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, அப்புறமேட்டு ஒரு நாலஞ்சு பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கான இஞ்சி, இதெல்லாம் கட் பண்ணி ஒரு மிக்சரில் சேர்த்துட்டு அதையுமே தண்ணி ஊற்றாமல் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. பிரியாணி செய்கிறதுக்கு மசாலா ஃபுல்லாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சாச்சு. அரிசியுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு, நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அப்புறமாட்டி சிக்கனுமே நல்லா கழுவி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சம் காணி எண்ணெய் நெய் ஊற்றி சூடானக்கப்புறமாட்டி நம்ம வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு அரைச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்டையில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம வதக்காமல் அப்படியே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ வதக்கும் போது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமாட்டி நம்ம ஒரு பவுடரெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ஒரு பவுடர் மாதிரி அரைச்சிருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கான் வத்தப்பொடி, கொஞ்சம் கான் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறேன்னு தம்பிகிட்ட சொன்னதுலேருந்து எம்மா காரம் கம்மியாக பண்ணுமா, காரம் இல்லாமல் பண்ணுமான்னு ஓயாமல் சொல்லிகிட்டே இருந்தான். அதனால் நான் வந்து வத்தப்பொடி வந்து ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன். கா சாப்பிடும்போது காரம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. நீங்கள் வந்து வத்தப்பொடி கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமாட்டி ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கடையில் வாங்கின தயிர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல சிக்கன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றேகால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விசில் போட்டு சிக்கன் வேகிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து விசில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் வச்சு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரில் விசில் போனதுக்கப்புறமாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அரிசி, அதை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். லைட்டாக நெய் மேலே ஊற்றிட்டு ஒரு ரெண்டு வாட்டி மட்டும் மெல்லமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து மூடி போட்டு விசில் போட்டேன். இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். பிரியாணிக்காக சிக்கன் வாங்கினதில் கொஞ்சம் கான் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். தம்பிக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு மசாலாம் போட்டு தம்பிக்கு மட்டும் கொஞ்சம் கான் வந்து பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். விசில்லாம் போனதுக்கப்புறமாட்டி குக்கரை ஓப்பன் பண்ணோடனே அவ்வளோ மணமாக சூப்பராக இருந்தது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருந்தது. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்றதுக்குமே வந்து காரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. தம்பி வந்து நல்லா சாப்பிட்டான். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து தூங்குறதுக்காக வீடெல்லாம் தூத்துட்டு இருந்தேன். தூத்து பாயெல்லாம் விரித்து பெட்டெல்லாம் விரித்து வச்சுட்டேன். ஈவினிங் தெருக்கு ஒருத்தவங்க வந்து சுண்டல் பாசிப்பருப்பு விற்றுட்டு இருந்தாங்க. சரி பாசிப்பருப்பு வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி டிவி கிட்டே வச்சுட்டு வாங்கி வச்சதே மறந்துட்டு அடுத்தடுத்து வேலை இருந்தனால அதை மறந்தே போயிடுச்சு. இப்போ தான் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ தூங்க போகிறோம். சரி இப்போ தான் பார்த்தேன், சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.